அனைவருக்கும் வணக்கம். வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாமா மருமகளே என்ற தன் மாமியாரின் பேச்சில் தலை குனிந்தவாறே ரேவதி சரிங்க அத்த என்றாள். நிலை வாசற்படியில் மகாலட்சுமியின் அம்சமாக நின்ற ரேவதி அங்கு வைத்திருந்த நெற்கதிர்களின் நிறைக்குடமாக இருந்த வெண்கலப்படியை தனது வலது காலால் எட்டி உதைத்துவிட்டு கணவனின் கையை பிடித்தவாறே வாழ்க்கையின் அடுத்த படிக்கு ஏறினாள். முதல் முறையாக தனது புகுந்த வீட்டிற்குள் வருவதால் இரு கருவிழிகளையும் நாலாபுறமாக சுழல விட்டவாறே வந்தவளை மாமியாரின் சொற்படி பூஜை அறைக்கு அழைத்து செல்லப்பட்டாள். காமாட்சி விளக்கை ஏற்றி தன்னுடைய திருமண வாழ்வு நல்ல முறையில் தொடங்க வேண்டுமென மனதில் நினைத்தவள் தனது அருகே இதுவரை துணையாக இருந்த கணவனையும் தற்பொழுது காணாமலும் தேடினாள். இவளுடைய பார்வையைக் கண்டு புரிந்து கொண்ட நாத்தனார், அது எங்க அண்ணனுக்கு சாமியெல்லாம் பிடிக்காது, கும்பிடாது என்றவளின் பதில் இவளுக்குள் முளைத்த கேள்வியை மறுகணமே புதைத்துவிட்டது. மனதை வெளியில் காட்டாது வரவழைக்கப்பட்ட சிரிப்புடன் சரிங்க அண்ணி என்றும் கூறினார். பின்பு பால் பழம் கொடுப்பதற்காக இருவரையும் ஒன்றாக கூட்டத்தில் அமர வைத்தனர். முதலில் தன்னவன் ருசித்தவற்றை உண்பதற்காக ரேவதி நாணத்துடன் காத்திருக்க, அவனோ இயல்பாக அவளிடம் பாலையும் பழத்தையும் சாப்பிட்டு அவளிடம் கொடுத்தவன் அலுப்பாக உள்ளதென கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான். தன்னுள் ஏற்பட்ட ஏமாற்றத்தை முகத்தில் மறைக்காமல் ரேவதியும் வெளிப்படுத்தி விட்டாள். ஆனால் அப்போதோ சுற்றியிருந்த புகுந்த வீட்டு சொந்தங்களோ எதையுமே காதில் வாங்காமலும் கருத்தில் கொள்ளாமலும் இவளை அழைத்து கொண்டு வேறொரு அறைக்கு சென்று விட்டனர். அங்கு வந்த ரேவதியுடைய சின்ன மாமியார், ரேவதி என்ன வேணுமா கேளு, இதுவும் வீடு தான், கொஞ்ச நேரத்தில் உங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் வந்துருவாங்க என்று பேச ஆரம்பித்தார். அப்போது சின்ன மாமியாரோ நாத்தனாரின் கண்ணசைவில் மேலும் பேச தொடர்ந்தாள். அப்புறமா அத்தை ஒன்று சொல்கிறேன், கல்யாணமாகிட்டா எல்லா பொண்ணுங்களுக்கும் ரெட்ட சோதனை என்ற பேச்சிற்கு ரேவதி புரியாமல் பேசுபவளையே நோக்க, என்ன அப்படி பார்க்குற, புகுந்த வீடு பிறந்த வீடு தான், இனி ரொம்ப கவனமாக இருக்கணும், வீடுன்னு இருந்தால் ஆயிரம் இருக்கும், இங்கே நடக்கிறத அங்கே சொல்லக்கூடாது, அங்கே நடக்கிறத நீ இங்கே சொல்லக்கூடாது, படித்த புள்ள பார்த்து நடந்துக்க என சின்ன மாமியார் ரேவதிக்கு அறிவுரை கூறி முடித்ததுமே நாத்தனார் வாய் திறந்தாள் தன் பங்கிற்காக. என் அண்ணன் கூட பேசும்போது பார்த்து பேசு, ஆனால் கண்டதை பேசி வாங்கி கட்டிக்காத, என்ன அப்படி பார்க்குற, அதுக்கு கோபம் வந்தா சாமி ஆடிடும், சரி ரெஸ்ட் எடு என இருவருமே இவளை தனியாக விட்டு கிளம்ப ரேவதிக்கு தலையே சுற்றியது. திருமணம் முன்பு வரை அனைவரின் பேச்சில் தெரிந்த அன்பு இன்று வினோதமாக விளங்கியது ரேவதிக்கு. கடவுளே, பிடிக்காதவர் எதற்காக கோவிலில் திருமணத்தை நடத்தினார் என்றும் யோசித்துக் கொண்டாள். மரியாதையாக பேசிய நாத்தனாரோ இன்று ஏதோ போன்று பேச வேண்டும், தன் அண்ணன் அமைதியின் உருவம் என்று கூறிய அதே வாயோ இன்று கோபக்காரன் என்று ஏன் இப்படி சொல்ல வேண்டும் எனவும் யோசித்துக் கொண்டாள். உண்மையிலேயே இது கனவா எனவும் தன்னுடைய கையை கிள்ளியும் பார்த்தாள். இல்லை, படிப்பின் தலைக்கணமா என அவளுக்குள் ஆயிரம் கேள்விகள் படையெடுக்கவும் தோன்றியது.
பொண்ணு பார்க்கும் படலம் நடக்கும்போது மாப்பிள்ளை பார்த்தது அப்போது ஒரு கண்ஜாடை மட்டுமே. நிச்சயதார்த்தத்தில் கூட சரியாக முகம் கொடுத்து பேசவே இல்லை. ஏனென்று கேட்டதற்கு அதிகம் பேசிய பழக்கமில்லை என பதிலும் வந்தது. அதன் பிறகு போனில் கூட அதிகம் பேசிக்கொள்ளவும் இல்லை. கல்யாண வேலை என அடுத்த சமாளிப்பு. இன்று தாலி கட்டிய பிறகு என்னை நன்றாக பார்த்து சிரிப்பதை கண்டேன். அது கூட ஆறுதல் என்றலாம். ஆனால் பொண்டாட்டி என ஆன பிறகு மேடையில் கூட பேசவில்லையே. இங்குள்ள அனைவரின் பேச்சும் திருமணத்திற்கு முன்பு ஒரு மாதிரியும் பின்பும் ஒரு மாதிரியும் இருக்கிறதே எனவும் யோசித்துக் கொண்டாள். எனக்கும் சில ஆசைகள் இருக்காதா? திருமணம் எவ்வளோ பெரிய கனவு ஒரு பெண்ணிற்கு எனவும் பேசிக் கொண்டிருந்தாள் தனக்குள். எனக்கு ஏதோ ஒருவராகவே தோணுது, கல்யாணம் போல இல்லை, கண் துடைப்பு போலதான் உள்ளது என ரேவதி இதுவரை நடந்த அனைத்தையுமே ஒரு கோர்வையாக கோர்த்து சிந்தித்து கொண்டு இருந்தாள். சற்று நேரத்திலேயே ரேவதியின் பிறந்த வீட்டு சொந்தம் சீர்பொருட்களோடு வந்தவர்களை விழுந்து விழுந்து தாங்கினார்கள் புகுந்த வீட்டு சொந்தம். ரேவதியின் புகுந்த வீட்டு சொந்தம் என்றால் மாமியார், கணவர், நாத்தனார், நாத்தனாரின் கணவர், அவளுடைய பிள்ளைகள், சின்ன மாமியார், மாமனார் மற்றும் சில உறவுகள். புது பெண்ணிற்கு உள்ள மனதிற்கு மாறாக குழம்பிய மனநிலையில் இருந்த ரேவதி தனது அம்மாவை கண்டதுமே கண் கலங்கினாள். ரேவதி தாயோ தனக்கு திருமணத்தின் போது ஏற்பட்ட அதே போன்ற பிரிவு வலியை நினைத்து மகள் கண்ணீர் வடிக்கிறாள் என நினைத்து மெதுவாக எல்லா தாய்மார்களும் திருமணமான பெண்ணிற்கு கூறிய அதே அறிவுரையை கூறி இவளையும் தேற்றினாள். தனது அப்பா உடன் பிறந்தோரின் முகத்தில் தெரிந்த இன்பத்தை கண்டவளுக்கு எதுவாகியும் ஏற்றுக்கொண்டுதான் வாழ வேண்டும் என்றும் முடிவெடுத்தாள். புகுந்த வீட்டில் முதல் நாள் இரவு கல்யாண பெண்ணோட பிறந்த வீட்டு சொந்தம் சார்பாக யாரும் தங்கவும் முன்வரவில்லை. மகளை ஒப்படைத்துவிட்டு ரேவதியின் தாய் கிளம்பும் சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டாள். பிறந்த வீட்டு சொந்தக்காரர்கள் ரேவதியின் கணவனை காணாமல் தேடியவர்களுக்கு அப்பொழுது வீட்டிற்குள் அமைதியாக நுழைந்தவன் தலையை மட்டும் அசைத்து அனைவரையும் வழி அனுப்பினான். பிறந்தது முதல் தனக்கு துணையாக, ஆதரவாக, பலமாக இருந்தவர்களை பிரியும் வலி உயிரே இறந்து மீள்வது போன்று இருந்தது ரேவதிக்கு. தங்களோடு என்னையும் அழைத்து செல்லுங்கள். உங்களின் நிழலை விட்டு கூட பிரியாத அறியாத பதரை தனியாக சூரியனுக்கு எதிராக விட்டுச் செல்வது நியாயமா என்ற மனவேதனையில் ரேவதி அழுதே கரைந்தாள். சிறிது நேரத்திலேயே காட்சிகளும் மாறத் தொடங்கின. அழுபவளை தேற்றி முதலிரவுக்கு தயாராக்கினர் புகுந்த வீட்டு பெண்கள். சில பேர் அறிவுரையும் சில பேர் கிண்டல்களும் அவளை மேலும் காயப்படுத்தியது. அனைத்தையும் பொறுத்தவள் தன் தாயின் ஒற்றை வார்த்தையான என் வளர்ப்பு தப்பு சொல்லாமல் என் பெயரை காப்பாத்து என்று அவளுடைய காதில் மீண்டும் கேட்டது. என்ன பிள்ளைகளா, என் மருமகளை அதிகமாக வம்பு இழுக்காம போய் சாப்பிடுங்க என கூறிக்கொண்டே கையில் தட்டோடு நுழைந்தாள் மாமியார். தான் கொண்டு வந்த சாப்பாடை ரேவதிக்கு ஊட்டியும் விட்டாள். மாமியாரின் இந்த செய்கையில் ரேவதிக்கு உள்ளமே உருகியது. இதுவரை இருந்த குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு அமைதிப்படுத்தினாள். நன்றாக அலங்காரம் செய்தவளை பெரியவர்கள் காலில் நமஸ்காரம் செய்துவிட்டு கையில் பால் சொம்போடு அறைக்குள் அனுப்பி வைக்கப்பட்டாள் ரேவதி.
நன்றாக நிமிர்ந்து அறையை பார்வையும் விட்டாள். குளியலறையில் எழுந்த சத்தத்தை வைத்து கணவன் அங்குதான் உள்ளான் என்பதையும் புரிந்து கொண்டவள் பால் சொம்பை அங்குள்ள மேஜையில் வைத்துவிட்டு கட்டிலில் அமர்ந்தாள். கட்டில் மெத்தை விரிப்பு கூட இவளுக்கு பிடித்த நீல வண்ணத்திலேயே இருந்தது. இவற்றை தனக்காக வாங்கிய தன் குடும்பத்தை நினைத்து பெருமையும் கொண்டாள். நாத்தனாரின் அறிவுரைப்படி அறையில் இருந்த குத்து விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு புகைத்து கொண்டிருந்த ஊதுபத்தியின் வாசனை பிடிக்காததால் அதனையும் அணைத்தாள். திரைப்படத்தில் பார்த்தவாறே பழங்கள் இனிப்பு வகைகளை பார்த்தவளுக்கு தன்னையும் மீறி சிரிப்பு வந்தது. குளியலறை கதவு திறக்கும் சத்தம் கேட்டு மெதுவாக எழுந்து நின்றாள் ரேவதி. உட்காரு என்றவன் இரவு உடைக்கு மாறிவிட்டு தனது தொலைபேசியை கையில் எடுத்தவாறே மெத்தையின் மறு ஓரத்தில் படுத்தான். ரேவதி என்ன பேசுவதென்று தெரியாமல் பெண்மை என்ற நாணம் மேலோங்க அமைதியாக நின்றாள். அமைதியாக நின்றவளை நோக்கியவன், இன்னைக்கு இருக்க அசதியில இது ஒன்று தான் குறைச்சல், நீ படுத்து தூங்கு, நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று கூறிவிட இவளுக்கு எதையோ எதிர்பார்த்து அது பறிக்கப்பட்டது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. குத்து விளக்கோடு அறையின் விளக்கையும் அணைத்துவிட்டு மெத்தையின் ஓரத்தில் படுத்தவள் எதையும் சிந்திக்காது கண் அயர்ந்தாள். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவளுக்கு கணவனின் தீண்டலின் பதறி எழுந்தாள். பின்பு அவனின் அணைப்பில் இவர்களின் இல்லற வாழ்க்கையும் தொடங்கியது. விடியற் காலையில் நேற்று முகூர்த்தத்திற்கு வைத்த தொலைபேசி அலாரம் சரியாக இன்று 4 மணி போல ஒலித்தது. அச்சச்சோ என்று எழுந்த ரேவதி அதனை அணைத்துவிட்டு படுத்தவளுக்கு அரைக்கதவு திறந்திருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனாள். தன் அருகில் இருந்தவனையும் தேட அவனை காணாமல் அறையின் விளக்கையும் ஒளிரவிட்டாள். தனது உடையை சரி செய்தவாறே தன் அறையில் கணவனை காணாமல் கதவருகே நின்றபடியே அறைக்கு வெளியேயும் தேடினாள். கூட்டத்தில் அனைவரும் உறக்கத்தில் இருக்க திறந்திருந்த நிலைவாசல் கதவை கண்டு வெளியே சென்றும் பார்த்தாள். வீட்டிற்கு வெளியேயும் தன்னவனை காணாமல் திரும்பிய ரேவதிக்கு அவனுடைய தொலைபேசி அழைப்பின் ஒலியானது மாடிப்பக்கம் மெலிதாக கேட்டது. ஓ, காத்து வாங்க சார், மாடிக்கு போயாச்சா என ரேவதி அவனிடம் பேசுவதற்காக மாடிப்படி ஏறியவள் அடுத்த 10 நிமிடத்திலேயே வேகமாக கீழே இறங்கினாள். பேய் அறைந்தது போல வந்தவள் ஏதோ மீது தடுக்கி விழ போனவளை தாங்கியது ஒரு கரம். யாரென்று நோக்கிய ரேவதியை கைப்பிடித்து தரத்தரவென்று அறைக்குள் இழுத்து சென்ற மாமியார் ஓங்கி அவளுடைய கன்னத்திலும் அறைந்தாள். உன்னை யார் இப்போ மேலே போக சொன்னா என்ற மிரட்டலில் ரேவதியோ உடைந்தே விட்டாள். இது துரோகம், இதை மறைச்சி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களை எல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் என்ற ரேவதியின் கூற்றில் சிரித்த அவளுடைய மாமியாரோ, அவன் ஆம்பளடி, அதான் மாடி வீட்டுக்காரன் பொண்டாட்டிய வச்சிருக்கான், இதில் என்ன துரோகம் வேண்டி கிடக்கு, அவன் சம்பாதிக்கிற காசையெல்லாம் உனக்கு தானே, அப்புறம் என்ன கேடு உனக்கு, மூடிட்டு போய் தூங்குடி என்றாள் மாமியார். வெளியில சொன்னா உன் குடும்பமே அசிங்கப்பட்டு நிற்கும், பார்த்துக்க என்றும் மிரட்டினாள் என வார்த்தைகளை காரி துப்பிச் சென்ற மாமியாரின் பேச்சில் ரேவதி ஒடுங்கியும் நின்றாள்.
மறுநாள் விடியலும் விடிந்தது. தீர்க்கமான ஒரு முடிவொன்றை எடுத்த ரேவதி யாரிடமும் கூறாமல் நேராக மருத்துவமனைக்கு சென்றாள். நேற்று நடந்த முதலிரவு விபத்துக்கு சுவடுகள் ஏதும் தன்னுள் ஏற்படக்கூடாது என்ற முடிவோடு தாலியையும் கழட்டி வைத்துவிட்டு மருத்துவரை நாடி சென்றாள். ரேவதியுடைய இந்த செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ரேவதி எடுத்த முடிவு சரியா தவறா? உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் கதாநாயகியான ரேவதியுடைய பெயரை மட்டுமே சொல்லியிருக்கிறேன். அவளோட வலியை வேதனையை சொல்லும்போது வேற யாரோட பெயரும் அவசியமில்லை என்பது என்னுடைய எண்ணமாக இருந்தது. அதனால் அவளுடைய பெயரை மட்டுமே நான் பயன்படுத்தி இருக்கிறேன். கீழே விழுந்து விட்டாலும் வீழ்ந்தோம் என்று துவளாமல் எழுந்து நிற்பதே தன்னம்பிக்கை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.